Okay sir.
YouTube channel நண்பர்களுக்கும் இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தர பாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வடிவங்களும் மருத்துவங்களும் அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். அது என்ன வடிவமும் மருத்துவமும்? இறைவன் படைச்ச அத்தனை தாவரங்கள், இந்த மாதிரி மூலிகை வர்க்கங்கள் எல்லாம் வடிவங்கள் மூலியமாக இறைவன் சில செய்திகளை நமக்கு வச்சிருக்கிறான். அப்படி பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பிரண்டை தண்டுவடத்தின் வடிவம், சிறுநீரகத்தின் வடிவம் பீன்ஸ்ன்னு சொன்னோம், கண்ணுடைய வடிவம் நேத்திரப்புண்டு சொன்னேன், வாழைப்பூ கர்ப்பப்பையின் வடிவம். அது மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்கறது புடிக்கருணை. இந்த புடிக்கருணைன்னு சொல்லுவாங்க கிராமத்துல, இதுக்கு பேர் புடிக்கருணை. அப்படியே ஒரு புடி மாதிரி பிடிச்சா அப்படியே கையில பிடிக்குது பாருங்க. சட்டிக்கருணைன்றது அகலமா பெருசா இருக்கும். இது இதுக்கு பேர் தான் புடிக்கருணைன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய மனிதனுடைய மலக்குடம், மலக்குடல், இந்த ரத்தம்னு சொல்லக்கூடிய மலவாய் பகுதியில வரக்கூடிய, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஆசன வாயில பைல்ஸு, பிஸ்டுலா, ஃபிஷர்ஸ், அதாவது ஆசன வாயில சதை துருத்திக்கிட்டு முளை மாதிரி வர்றது. ஒரு சிலருக்கு ஆசனவாயு உள் பக்கம் அடைச்ச மாதிரி இருக்கிறது, ஆசனவாயு உள்ள தக்க வச்சு அடைச்ச மாதிரி இருக்கிறது. ஒரு சிலருக்கு ஆசன வாயிலிருந்து ரத்த கசிவு இருக்கும். மோஷன் போறதுக்கு முன்னாடி ரத்தம் பீரிட்டு, பச்சை ரத்தம் பீரிட்டு அடிக்கும். சில பேருக்கு மோஷன் போன பிறகு ரத்தம் கலந்து போகும். ஒரு சிலருக்கு ஆசனவாய் பக்கத்துல ஓட்ட விழுந்து அதுலேருந்து சீழ்நீர் கசிவு உண்டாகும். ஒரு சிலருக்கு பாருங்க, பிரெக்னன்சி டைம்ல பெண்களுக்கு வயிற்றுல புள்ள இருந்த காலத்துல இந்த மலவாய் தொந்தரவு வரும். அந்த டைம்ல தான் பெண்களுக்கு மோஷன் போற இடத்துல சதை துருத்திக்கிட்டு வரும். அதுக்கு இந்த அதுக்கு பேர் அசுத்த ரத்தனால புடைப்பு, நரம்பு உடச்சிக்கிட்டு வரும். இந்த ஒன்பது வகையான மூலம், உள் மூலம் வெளி மூலம்னு சொல்லுவாங்க. மலவாய் பிதுங்கி வெளியில வந்துடும். சில பேருக்கு கையை வச்சு தள்ளி விட்டா உள்ள போகும், சில பேருக்கு தள்ளி விட்டாலும் உள்ள போகாது. இந்த மாதிரி உள் மூலம் வெளி மூலம் இந்த ஒன்பது வகையான மூலம் சொன்னேன். இந்த ஒன்பது வகையான மூலத்துல பிஸ்டுலான்னு ஒன்று இருக்கு, கொடி பௌத்திரம். அந்த கொடி பௌத்திரம் பார்த்தீங்கன்னா ஆசனவாய் பக்கத்துல ஓட்ட விழுந்துரும், ஒரு துவாரம் மாதிரி இருக்கும். அதுலேருந்து சீழ்நீர் கசிவு வந்துகிட்டே இருக்கும். பிசு பிசுப்பான திரவ கசிவு இருக்கும். அவங்களுடைய உள்ளாடைகள்ல பார்த்தீங்கன்னா ஓட்ட ஓட்டையாடும். ஏன்னா அமிலக்கழிவுகள்.
சில பேருக்கு அந்த இடத்துல பளிச்சுன்னு சாயம் போகிறது அந்த உள்ளாடைகளில். இதெல்லாம் வலி வேதனை அதிகமாக இருக்கும். இது அறுவை சிகிச்சையின் பக்கம் நிறைய பேர் போயிடுவாங்க. அறுவை சிகிச்சை பண்ணியும் திரும்ப சில பேருக்கு வரும். அப்போ இதுக்கு என்னதான் நிரந்தர தீர்வு? அப்போ உணவு முறையும் பழக்க வழக்கத்தையும் மாற்றணும். இப்போ நம்ம மருத்துவம் என்ன சொல்லுதுன்னா, இது மூலாதார சூடு, பரம்பரை சூட்டுனாலும் உண்டாகுது, தொழில்முறை நோயின்னு பேரு, செய்யக்கூடிய வேலைனாலும் வருது. அந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கு வீட்டு முறை தீர்வா, எளிய வீட்டு முறை தீர்வு. நோய் தீவிர நிலைக்கு சொல்லல, நோய் இப்பதான் சற்று தொடங்கி இருக்குன்னா இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதை இணை உணவாகவும் துணை உணவாகவும் எடுத்துக்கலாம். அதாவது இதுக்கு பேர் புடிக்கர்ணன்னு சொன்னேன். இந்த மாதிரி இந்த புடிக்கர்ணை நம்மளுடைய மலக்குடல் மாதிரியே இருக்கு பாருங்க. இறைவனுடைய படைப்புல அதுதாங்க ஆச்சரியம். இந்த நம்மளுடைய மலக்குடல் மாதிரி இருக்கும். குடலுடைய கடைசி பகுதிக்கு ரத்தம்னு பேரு, மலவாய். இந்த மலவாய் தொந்தரவுகளுக்கு இது எளிமையான தீர்வு. இந்த மலக்குடல்ல வரக்கூடிய தொந்தரவுகளுக்கு எல்லா வகையான மூலத்துக்கும் இந்த புடிக்கரணை என்ன செய்யணும்னு சொல்றேன். இந்த புடிக்கரணையை எடுத்துட்டு வந்து இட்லி பானை உள்ள உப்பு போட்டு அவிச்சிடணும். ஒரு மூணு நாலு கிழங்க எடுத்து போட்டு அவிச்சிடணும். உப்பு போட்டு அவிச்சு அதை தோலை உரிச்சிட்டு அந்த கிழங்க பிசைஞ்சு அது கூட நல்லெண்ணெய் சேர்த்து பிசையணும். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூனு தேவைப்பட்டால் நாலு டீஸ்பூன் அஞ்சு டீஸ்பூனோடும் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த நாலு கிழங்குக்கு சொல்கிறேன், நாலு அஞ்சு கிழங்கு வரைக்கும் வச்சுக்கலாம். ஒவ்வொரு வேளை உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஒரு புடி இந்த புடிக்கரணை கிழங்கை சாப்பிட்டுறது. காலையிலே அவிச்சு வச்சுக்கலாம். தின தினசரி ரொம்ப தீவிர நிலை உடையவர்கள், லேசா நோய் உடையவர்கள்லேருந்து எல்லாருமே இது உணவாகவே எடுத்துக்கலாம். புடிக்கரணையை தொடர்ச்சியாக தொண்ணூறு நாள் இந்த கிழங்க உணவாக எடுத்துக்கலாம். அப்படி அதாவது தீவிர நிலை இருந்தாலும் இதை எடுத்துக்கலாம். ஆங்கில வழி மருந்துகளை எடுத்தாலும் எடுத்துக்கலாம். சித்த மருந்துகளை எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இது வந்து எந்த ஒரு பத்தியமும் இல்லை, இது உணவு தான். இது பாருங்க, இந்த பேர்லேயே அதுக்கு பேர் கருணை கிழங்கு. ஏன்னா ஒரு இந்த தொந்தரவு நோய் வந்தவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்கன்னு. அந்த கருணையோட அந்த நோயை சரி செய்யறதுனால இதுக்கு பேர் கருணை கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கை தினசரி உணவுல சேர்த்துட்டு வரலாம். பொதுவாக இதில் காரம் இருக்கும், ஆசிட் அமிலத்தன்மை இருக்கும். அந்த அமிலத்தன்மையை குறைச்சிட்டோம்னா, அதனால தான் சொன்ன உப்பு தண்ணி உப்புல போட்டு அவிச்சிட்ட பிறகு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்டோம்னா அந்த கா அந்த ஆசிட் போயிடும். அதுக்கப்புறம் இதை பயன்படுத்தலாம். பாருங்க, கிழங்கெல்லாம் அப்படியே மலவாய் மலக்குடல் வா மலவாய் மாதிரியே இருக்கு பாருங்க. மலக்குடல் இப்படி தான் இருக்கும், அந்த அந்த வடிவத்திலே இருக்கு பாருங்க. இது பேர் புடிக்கர்ணன் பேர். இந்த புடிக்கரணையை இதை வாங்கி மாச கணக்கில் அப்படியே கிடக்கும், கூடையில பார்த்துருப்பீங்க. இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு இந்த கருணைக்கிழங்கு பயன்படுத்துவோம். நன்றி நண்பர்களே. கருணைக்கிழங்கு வந்து நம்ம.